ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
சரண்டரும் பண்ணாதங்கிற, சரண்டரும் பண்ணாத.
தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாடவல்ல எங்கோவே மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த எங்கோவே குருக்கத்தி பூச்சூட்டவாராய்.
அர்ஜுன் வந்துட்டானான்னு அவன் பார்த்து தான் சொன்னான். அவன் பார்த்துட்டான். அவன் பார்த்து தான் சொன்னான். கடைசியில வந்தான்.
குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாடவல்ல எங்கோவே மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா கிடந்திட்டு இரணியனது ஆகம் இரு பிளவாக முன்கீண்டாய்.
போட்டோ வரைக்கும் பார்த்தவன் வந்தான். பார்க்க வேண்டியது உமா பார்த்துருவா. உனக்கும் தெரியுமா?
குடந்தை கிடந்த கோவே குடந்தை கிடந்த எங்கோவே குருக்கத்தி பூச்சூட்டவாராய்.
மொதல்ல என்னதான் சொன்னான்?
ரொம்ப சுலபமான பாசுரம் அர்ச்சனா சொல்கிறது.
முதல்ல என்ன சொன்னான்? பார்ப்போம்.
குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாடவல்ல எங்கோவே.
அவன் ஏதோ சொன்னான் நீ.
குடக்கூத்தன்கிற பேரே அவனுக்கு. அதனால் குடங்கள் எடுத்தேற விட்டு பல குடங்களை தூக்கி ஏற விட்டு உயர எறிந்து கூத்தாடவல்ல அப்படிப்பட்ட சாமர்த்தியை உடைய என் தலைவனே.
அவன் முதல்ல பார்த்துட்டான்.
மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா. மதி போன்ற முகம், திங்களை போன்ற முகம், சந்திரனை போன்ற முகத்தை உடைய மடங்கொள் மடப்பம் என்கிற குணத்தை உடைய பெண்களை மால் செய்ய வல்ல அவர்களை மயக்கக்கூடியதில் சாமர்த்தியனை. அதார்த்தம் மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்லவன் செய்ய வல்ல என் மைந்தா இடந்திட்டு இரணியனது ஆகம் இருபிளவாக முன்கீண்டாய். முன்னொரு காலத்தில் நரசிம்ம அவதாரத்தில் இரணியன் நெஞ்சை இரண்யாட்சனுடைய மார்பை இரண்யன் என்கிற அசுரனுடைய மார்பை இடந்திட்டு, இடந்திட்டுன்னு அதில் உன்னுடைய நகத்தை அவன் மேல் இட்டு இருபிளவாக முன்கீண்ட. இடந்திட்டுங்கிறதுல அவனுடைய மார்பில் உன்னுடைய நகத்தை வைத்து இருபிளவாக முன்கீண்டாய். குடந்தை கிடந்த எங்கோவே திருக்குடந்தையில் பள்ளி கொள்கின்ற எம்முடைய தலைவனே குறுக்கத்தி பூ சூட்டவாராய். நான் உனக்கு குறுக்கத்தி பூ சூடும்படியாக மாறாய். அதான் அர்த்தம். பாசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாடவல்ல எங்கோவே மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த கோவே குருக்கத்தி பூச்சூட்டவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.